எப்பொருளை எவன் உணர வேண்டுமானாயின் அப்பொருளை அவன் உணர்விலிருந்து உணர்ந்து கொள்ளட்டும். உணர்த்துபவனாக ஒருவன் உன்னுள் நிலையாய் வந்துவிட்டால் போதும், உனக்கான உணர்தலின் உன் மெய்ப்பொருளை உனக்குள்ளிருந்தே உணரக்கடவாயாக. ஒவ்வொருவருக்குள்ளும் தனக்கான உண்மை பொருளை தேடி இப்பிரபஞ்சத்தின் மூலக்கூறு எது என்பதனை ஆராய இப்புற உலக வாழ்க்கையினையே பல பேர் இங்கு பயணிக்கின்றனர். ஆனால் தனக்கான புறம் எது, அதற்குள் அமைந்திருக்கும் அறத்தின் பொருள் எது, அறத்தின்பால் வெளிப்படும் இன்பம் எது என்பதனை ஒவ்வொருவரும் நிலைநிறுத்தி பார்த்துவிட்டால் போதும், ஒவ்வொருவருக்குள்ளும் நிலையான அந்த அறத்தின் மெய்ப்பொருள் எது என்பதனை உங்களுக்குள்ளே உண்மை பொருளாய் ஒவ்வொருவரும் உணர்ந்து விடலாம். தன் உணர்வில் ஒருவனுக்கு தாகம் ஏற்பட்டால் அத்தாகத்தினை உன் உணர்வாலே நீ உணர்ந்து கொள். உனக்குள் உட்கொள்ளும் அனைத்து உண்மை பொருளையும் நான் உனக்குள்ளிருந்தே வெளிப்படுத்தி காண்பித்து விடுவேன். உண்மையின் தேகம் எதுவோ அதுவே உனக்கான தர்மத்தின் சம யுக்தியாய் உனக்குள்ளிருந்தே அமையட்டும். அவ்வுணர்வின் மெய்ப்பொருளையே நீ உணர்ந்து கொள். உனக்குள் ஒருவன் தூண்டுபவனாக அமைந்து விட்டால் அத்தூண்டுகோலின் தன்மை எது என்பதனை நீ உணரும் காலம் ஒன்று வந்துவிட்டால் போதும், உனக்குள் இரு பாலனை எது என்பதனை நீ உன் உணர்வின் மூலமே கற்றொழிவாய். உன் உணர்வின் ஒவ்வொரு வெளிப்பாடுகளும் உன் உணர்வை பொறுத்தே இப்பிரபஞ்சத்தின் மெய்ப்பொருளை காண்பித்துவிடும். தர்மத்தின் நிலையான தூண்டுதோலாய் ஒருவன் துலம் பெயர்த்து காண்பித்து விட்டால் பஞ்சம் எது, பஞ்சத்தின் நுண்பொருள் எது என்பதனை நீ அறிய தொடங்கிவிடுவாய். ஆகம சித்தம் அனைத்தும் உன் சித்தத்தினுள்ளிருந்தே சித்தியாய் ஒவ்வொருவருக்குள்ளும் சிலை வடிவமாய் சிந்தையில் விளக்கி காண்பிக்கும் மெய்ப்பொருளின் அர்த்தம் எது என்பதனை உன் உணர்வான உணர்வுதலே உனக்குள் தூண்டி காண்பித்து.